Hi viewers, Raja சாருடைய ஃபேமஸ் டியூனால பாதிக்கப்பட்டு அவருக்கு ட்ரிபியூட்டாகவே இயற்றப்பட்ட பாடல்கள் இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உள்ள வாங்க. யோகேஸ்வரன் ரகுராம், இவர் ஒரு சிங்கர். ஜீ தமிழ்ல சரிகம பதனி அந்த நிகழ்ச்சியில பார்ட்டிசிபேட் பண்ண ஒரு கண்டஸ்டன்ட். அவர் Raja சாருடைய ஜனனி ஜனனி அந்த டியூன்ல ஒரு அழகான பாடலை Raja சாருக்கு ட்ரிபியூட்டா கம்போஸ் பண்ணியிருக்காரு. அதை கேளுங்க.
இசைஞானியரே இசைஞானியரே ilayaraja இசைஞானியரே, இசை மாமகளின் தலை மாமகனே, இசைஞானியரே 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 இசைஞானியரே. மணிவாசகனின் திருவாசகமும் இசைவாசகமாய் உம்மாலறிந்தோம், இசைவாசகமாய் உம்மாலறிந்தோம். நாவில் கரையும் மதுர தேனாய் இசையில் கரைந்தோம், இதயம் தெளிந்தோம், இசையில் கரைந்தோம், இதயம் தெளிந்தோம். ஞானதேசிகன் நீ ராகதேவனும் நீ, ஞானதேசிகன் நீ ராகதேவனும் நீ, ஞானதேசிகன் நீ ராகதேவனும் நீ. இசைஞானியரே இசைஞானியரே இசை மாமகளின் தலை மாமகனே. ஆரோகணமும் அவரோகணமும் அறியாதிருந்தோ உம்மாலறிந்தோ, அறியாதிருந்தோ உம்மாலறிந்தோ. மலர் மாலை என்ன திருத்தோளினைவோ சரணாகதியாய் திருத்தாள் பணிவோ, சரணாகதியாய் திருத்தாள் பணிவோ. ரமண சீடரும் நீ ரமண மாலையும் நீ, ரமண சீடரும் நீ ரமண மாலையும் நீ, ரமண சீடரும் நீ ரமண மாலையும் நீ. இசைஞானியரே இசைஞானியரே ilayaraja இசைஞானியரே.
சின்ன தாயவளின் செல்ல சேயவரே, சிம்போனி இசைக்கும் இசை நாயகரே, சிம்போனி இசைக்கும் இசை நாயகரே, தமிழ் பேரினத்தின் துயர் தீர்ப்பவரே, தமிழ் மாநிலத்தின் தவ பேரவரே, தமிழ் மாநிலத்தின் தவ பேரவரே, தாளகர் தரும் நீ ஆ ஆ தாளகர் தரும் நீ தாயுமானவனி, தாளகர் தரும் நீ தாயுமானவனி, தாளகர் தரும் நீ தாயுமானவனி. இசைஞானியரே இசைஞானியரே ilayaraja இசைஞானியரே, இசை மாமகளின் தலை மாமகனே, இசைஞானியரே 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 இசைஞானியரே.
Raja சாருடைய இசையும் டியூன்ஸும் பாதிக்காத மனிதர்களே இருக்க முடியாது. கர்நாடிக் மியூசிஷியன்ஸையும் அவர் பாதிச்சிருக்காரு. கர்நாடிக் சிங்கர் சிக்கல் குருச்சரன் ஒரு இன்டர்வியூல சொல்றாரு, சலங்கை ஒலியில Raja சார் ஒரு கடைசி சாங்ல வந்து ஒரு ட்விஸ்ட் வைப்பார். அந்த மேல் காந்தாரத்துல போகும்போது ஒரு அந்நிய சுரத்தை ஒண்ணு சேர்த்து அதுல ஒரு அவுட் ஆஃப் the பாக்ஸா ஒரு பிரேக்கிங் the ரூல்ஸா ஒண்ணு வைப்பார். அந்த பாடலை கேட்டு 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 சிக்கல் குருச்சரன் சொல்றாரு, அவர் மேடையில ஒரு நாள் கச்சேரி பண்ணிட்டு இருக்கும்போது அந்த மேல் காந்தாரத்துக்கு போகும்பொழுது சலங்கை ஒலியில என்ன ட்விஸ்ட் Raja சார் வச்சாரோ அதை அப்படியே பாடிட்டார். அதுல ஒரு அதிசயமான கோயின்சிடன்ஸா அந்த மேடை கச்சேரிக்கு Raja சாரும் வந்து அமர்ந்திருந்தாரு ஆடியன்ஸ்ல. ஐயோ நம்ம கச்சேரியில அவர் பண்ண ட்விஸ்ட்டை நம்மளும் பாடிட்டோமே அப்படின்னு சிக்கல் குருச்சரன் பயந்து போய் அவர் ஆடியன்ஸ்ல இருந்த Raja சாரை பார்க்க Raja சாரும் அதை ரசித்து சிரித்திருக்கிறார். இதை வந்து ஒரு இன்டர்வியூல சிக்கல் குருச்சரன் பதிவு பண்ணியிருக்கார். முதல்ல அவருடைய இன்டர்வியூல அவர் பதிவு பண்ணதை கேளுங்க.
ஸ்வரம் கொண்டு போய் அந்த மேல் காந்தாரத்துல போனோடனே அப்படியே ஒரு சுவிட்ச் ஓவர், ஐயோ பாடிட்டோமே அப்படின்னு அவரை பார்த்தேன், அவ்வளவுதான். என்ன பண்றாரு அவரு அப்படின்னு பார்த்தேன். அவரும் ரசிச்சார். அந்த மொமெண்ட்டை கேப்சரும் பண்ணாங்க. பார்த்தா பாரு அவர் சிரிச்சிட்டார் என்னை பார்த்து அப்படிங்கிற மாதிரிலாம் இது இல்லாம how music can connect people அப்படிங்கிறதா எனக்கு தோணித்து. எனக்கு வந்து அது ஒரு வியப்பு இன்னி வரைக்குமே அதுதான். அண்ட் I think அந்த ஒரு டயலாக் தான் நம்ம எல்லார்ட்டையும் கொண்டு போகணும்னு நான் ஆசைப்படுறேன். As a musician you don't need any mainstream language to understand music. So இசை வந்து இந்த மொழியில இருந்தா தான் நான் ரசிப்பேன் அப்படின்னு சொல் யார் யாரும் யாரும் சொல்ல தேவையில்லைன்னு நான் ஃபீல் பண்றேன். ஆனா இசையே ஒரு மொழி, அந்த மொழி வழியாக உங்களுக்கு நிறைய விஷயங்கள் கனெக்ட் ஆகும்.
அது வந்து Raja சார் மியூசிக்கா இருக்கலாம், ஒரு ஹாலிவுட் மியூசிக்கா இருக்கலாம், உங்களுடைய personal favourites when we are growing up, அது ஒரு நாஸ்டாலஜிக் மெமரி கொடுக்கலாம். ஸோ எதுக்குமே தயாரா இருந்துட்டு அந்த இசைங்கிற ஒரு மொழி, இசைங்கிற ஒரு ஒலி, அதை நீங்க எதிர்பார்க்கணும் அப்படின்னு ஒரு ஆசை தான் எனக்கு.
அவர் சொன்ன பாடல் என்னன்னு உங்களுக்கு ஞாபகம் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். சலங்கை ஒலியில உள்ள பாட்டு, அதுலதான் அந்த க மன்னு மேல போகும் அந்த பாடல் தான் அது. இதில் அவர் பண்ண மேஜிக்கை நம்ம இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் பேசிகிட்டு இருக்கோம், பகிர்ந்துட்டு இருக்கோம். அடுத்தது Raja சாருக்கு ஃபேவரட்டான ஒரு டியூன், சங்கத்தில் பாடாத கவிதை அங்கத்தில் யார் தந்தது. இந்த பாடலோட டியூனை Raja சாரு இன்னும் ஐந்து படங்கள்ல யூஸ் பண்ணியிருக்காரு, அக்ராஸ் ஃபோர் லாங்குவேஜஸ். இந்த பாடலோட பாதிப்புல ராம்நாத் பகவத் கம்போஸ் பண்ண ஒரு அழகான பாடல்.
ஆ தானந்தம் தானந்தனம் தம் தானந்தம் தானந்தனம் தானந்தம் தானந்ததனனம் தானந்தம் தானந்தனம் தானந்தம் தானந்தனம் தம் தானந்தம் தானந்தனம். தேவி நீ செந்தாமரை தாழ்வை தெங்கள் இல்லத்தில் வா. தேவி நீ செந்தாமரை தாழ்வை தெங்கள் இல்லத்தில் வா. நாவாலே நின் நாமமுரை திட எல்லோர்க்கும் நன்மைகள் தா. நாவாலே நின் நாமமுரை திட எல்லோர்க்கும் நன்மைகள் தா. தேவி நீ செந்தாமரை தாழ்வை தெங்கள் இல்லத்தில் வா. தேவி நீ செந்தாமரை தாழ்வை தெங்கள் இல்லத்தில் வா.
வெண்திங்கள் போல் மின்னும் முகமதில் முத்துக்கள் சிந்தும் நகை, வெண்திங்கள் போல் மின்னும் முகமதில் முத்துக்கள் சிந்தும் நகை, தன் கொண்டல் பெய்கின்ற மழையென காருண்யம் செய்கின்ற விழிகள், தன் கொண்டல் பெய்கின்ற மழையென காருண்யம் செய்கின்ற விழிகள், காலம் நீ ஆற்றல் நீ, காலம் நீ ஆற்றல் நீ, ஞாலத்தே எல்லா உயிர்களையும் பாலிக்கும் தாய் உந்தன் அடி துணை. தேவி நீ செந்தாமரை தாழ்வை தெங்கள் இல்லத்தில் வா, நாவாலே நின் நாம முறை திட எல்லோர்க்கும் நன்மைகள் தா. தேவி நீ செந்தாமரை தாழ்வை தெங்கள் இல்லத்தில் வா. வேதத்தின் மெய்ஞான வெளியினில் நிற்கின்றாய் ஏகாந்தமாய், வேதத்தின் மெய்ஞான வெளியினில் நிற்கின்றாய் ஏகாந்தமாய், நாதத்தின் ஆனந்த அலையென எங்கெங்கும் சூழ்கின்ற பரமே, நாதத்தின் ஆனந்த அலையென எங்கெங்கும் சூழ்கின்ற பரமே, ஆதி நீ அந்தம் நீ, ஆதி நீ அந்தம் நீ, யாதும் நின் சித்தத்தில் இயங்கிடும் நீ எல்லால் வேறில்லை புகலிடம். தேவி நீ செந்தாமரை தாழ்வை தெங்கள் இல்லத்தில் வா, நாவாலே நின் நாம முறை திட எல்லோர்க்கும் நன்மைகள் தா. தேவி நீ செந்தாமரை தாழ்வை தெங்கள் இல்லத்தில் வா, தேவி நீ செந்தாமரை தாழ்வை தெங்கள் இல்லத்தில் வா.
பதிவை Raja சார் ரசிகர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. யூடியூப் கொடுத்துருக்கிற ஹைப் பட்டனை பயன்படுத்தி இந்த வீடியோக்கு உங்களுடைய ஹைப் பாயிண்ட்ஸை கொடுங்க. தொடர்ந்து Raja சாரோடு பயணிக்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி வச்சுடுங்க. அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.